தமிழகம் எங்கும் கிளைகளை கொண்ட Annamal Institute hotel management and hospital management படிப்பதற்கான அட்மிஷன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். பொதுச் செயலாளராக தேர்வாகி கிட்டத்தட்ட ஓராண்டு ஆகிடுச்சுங்க. முக்கியமான தேர்தலையும் சந்திச்சுட்டாரு. ஆனாலும் அவருடைய நாற்காலிக்கு சொந்த கட்சியில எக்கச்சக்கமான ஆபத்து இன்னமும் இருந்தபடி இருக்குங்க. இன்னும் சொல்ல போனா செங்கோட்டையன், எஸ்பி வேலுமணி அப்படின்னு எக்கச்சக்கமான பெயர்கள் அடிபடுகிறது. அதிமுகவுக்குள்ளார நிறைய சலசலப்புகள், முணுமுணுப்புகள் சத்தம் கேட்டபடி இருக்கு. புரிஞ்சிருப்பீங்க. எடப்பாடி க பழனிசாமி அவர் தாங்க முக்கியமா ஏழு குழப்பங்களால சூழப்பட்டிருக்கிறார் எடப்பாடி அப்படின்னு தகவல்கள் வருது. சுற்றி சுற்றி சிக்கல்கள், சவால்கள்னு இருக்கு. இதை எப்படி எதிர்கொள்கிறார் எடப்பாடி, என்ன நடந்துகிட்டு இருக்கு, இதனுடைய பரபரப்பான அந்த பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோசே த Elangovan. நிகழ்ச்சிக்கு போகலாம். எடப்பாடி நாற்காலிக்கு ஆபத்து, குறிவைக்கும் சீனியர்கள், என்ன நடக்கிறது அதிமுகவில்? அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவர் மீது முன்னாள் அமைச்சரும் கட்சியில மிக முக்கியமான சீனியருமான திரு செங்கோட்டையன் அவர் வந்து அதிருப்தியில இருக்காரு, கொஞ்சம் வருத்தத்துல இருக்காரு அப்படின்னு திடீர்னு ஒரு தகவல் அப்படியே பூதாகரமாக வெளிப்பட்டதுங்க. அதாவது முன்னாள் முதலமைச்சரான செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு அந்த முதல்வர் ரேஸ் இருக்கு இல்லையா, அதுல முக்கியமானவராக முதல்ல பேசப்பட்டவராக திரு செங்கோட்டையன் அவருமே இருந்தாருங்க. இன்னும் சொல்ல போனா சிலுவம்பாளையத்துல எடப்பாடி அவர்கள் கிளை செயலாளராக அந்த தொடக்க காலத்துல தன்னுடைய பயணத்தை, அரசியல் பயணத்தை தொடங்கின நேரத்துல ஒட்டுமொத்தமான கொங்குடைய முகமாக, மேற்கு மண்டலத்துடைய முகமாக அப்பவே செல்வாக்கோடு இருந்தவர் தான் செங்கோட்டையன். அதிமுகவுல அந்த மேற்கு மண்டலத்துல ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக இருந்தாரு. இன்னமும் அதிமுகக்குள்ளார அவருக்குன்னு தனித்த ஒரு ஆதரவு வட்டம் இருந்துட்டு தாங்க இருக்கு. சோ அப்படிப்பட்டவர் இருக்க அவரையெல்லாம் ஓரம் கட்டிட்டு அந்த நாற்காலியில நச்சுன்னு வந்து உக்காந்துட்டாரு எடப்பாடி. செங்கோட்டையன் மட்டும் கிடையாதுங்க, இன்னும் பல சீனியர்கள் இருந்தாங்க. எல்லோருமே பின்னுக்கு தள்ளி விட்டு தான் அந்த நாற்காலியில அமர்ந்தாரு எடப்பாடி. அது அவருடைய சாமர்த்தியமும் நுட்பமான நகர்வும் அப்படின்னா அவருடைய ஆதரவாளர்கள்லாம் வர்ணிக்கிறாங்க. ரைட்டு. இன்னொன்னு சொல்லணும்னா செங்கோட்டையன் அவருடைய ஆதரவும் எடப்பாடி பொதுச் செயலாளர் ஆவதற்கு வந்து இருந்ததுங்க, மறுப்பதற்கு இல்லை. இருந்தாலும் இந்த தேர்தல் நடந்ததுலயே இந்த சமயத்துல அந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கவும் செய்தது. முக்கியமா பார்த்தோம்னா கட்சிக்குள்ளாரியும் தலைமை நிலைய செயலாளர் போன்ற முக்கியமான பதவிகள், சட்டமன்றத்திலும் முக்கியமான பதவிகள் அப்படின்னு பார்த்தோம்னா கொறடா திரு எஸ் பி வேலுமணி முன்னாள் அமைச்சர் அவருக்கு கொடுத்தாங்க. ஆனா அவரு பார்த்தோம்னா செங்கோட்டையன் அவரோட ஜூனியர் தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா தேர்தல் பரப்புரை குழுவிலையும் கூட பார்த்தோம்னா செங்கோட்டையனா பத்துல ஒருத்தராகத்தான் அந்த வரிசையில தான் சேர்த்திருந்தாரு எடப்பாடி. அதாவது சீனியருக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை அப்படிங்கிறது செங்கோட்டையன் அவருடைய ஆதரவாளர்கள்கிட்ட ஒரு முணுமுணுப்பாகவும் இருந்ததுங்க. தேர்தல் நேரத்திலையும் செங்கோட்டையனுக்கு இன்னும் முக்கியத்துவம், அந்த பரப்புரை காலத்திலும் முக்கியத்துவம் கொடுக்கல தலைமை அப்படிங்கிறதும் அவங்க தரப்பு ஒரு வருத்தமாகவும் இருந்தது. இப்படி எல்லா பக்கமும் இருந்த அந்த வருத்தங்கள், அந்த முணுமுணுப்புகள் எல்லாமே அதிமுகக்குள்ளார ஒரு சலசலப்பாக பின்னாடி பார்த்தோம்னா அது நாற்காலியை குறிவைக்கும் ஒரு யுத்தமாக வெளியிலையும் பேசப்பட்டது. அதுதான் செங்கோட்டையன் அதிருப்தியில இருக்காரு அப்படிங்கிற தகவல் தீயாக பரவியதுங்க. உடனடியாக செங்கோட்டையன் இதற்கு விளக்கமும் கொடுத்தார், அப்படிலாம் இல்லை அப்படின்னு. ஆனா அந்த விளக்கத்தை கூர்ந்து கவனிச்சோம்னா அதிமுக தொண்டர்களுடைய நெஞ்சங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கும் இயக்கத்துக்கு நான் தூணாக நின்று பணியாற்றுவேன் அப்படின்னு விளக்கம் கொடுத்திருக்காரு. நல்லா பாருங்க, அதுல எந்த இடத்திலும் எடப்பாடி குறித்தோ இல்ல அவர்தான் கட்சியுடைய தலைமை பாத்திரம் அப்படிங்கிறது குறித்தோ எதையுமே கோடிட்டு காட்டல செங்கோட்டையன். இது கட்சிக்குள்ளார எக்கச்சக்கமாக எரிய தொடங்க அதுல மேலும் எண்ணெயை ஊற்றும் விதமாக அடுத்த பஞ்சாயத்து வந்ததுங்க. அது மாஜி அமைச்சர் திரு எஸ் பி வேலுமணி அவங்களுடைய ஆதரவாளர்கள் வடிவில. எடப்பாடி பொதுச் செயலாளராக ஆவதற்கு எஸ் பி வேலுமணியுடைய பங்கு மிக முக்கியமானதாக இருந்தது. அதனால எஸ் பி வேலுமணி அதிமுகவுடைய தலைவராக ஆவதற்கு முயல்கிறார், அவங்க டீம் வந்து ட்ரை பண்றாங்க அப்படின்னு திடீர்னு ஒரு கிசு கிசு வந்து அதிமுகவுல பரவ தொடங்கினதுங்க. இது இன்னொரு பக்கம் பெரிய டாக்காக, என்னது அதிமுகவுல மறுபடியும் தலைமைக்கான போட்டியா அப்படின்னு பரவியது. இதற்கு தான் எஸ் பி வேலுமணி அப்படிலாம் கிடையாதுங்க, அதிமுகவுக்குள்ளார எந்த பிரச்சனையும் கிடையாது, அண்ணன் எடப்பாடி அவருடைய தலைமையில வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூறுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளை வெற்றி பெற்று மீண்டும் வந்து அதிமுக ஆட்சிக்கு வரும், அவர் தான் முதலமைச்சர் ஆவாரு அப்படின்னு ஒரு நீண்ட நெடிய விளக்கமும் கொடுத்திருந்தாரு வேலுமணி. ஆனா யோசிச்சு பார்க்கணும், கிட்டத்தட்ட பத்து நாட்களுக்கு மேலாக மௌனமாக அமைதியா இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் இந்த நீண்ட நெடிய விளக்கத்தை கொடுத்திருக்காரு எஸ் பி வேலுமணி. ஆனா அவர் தரப்புல அப்பயே அவரே என்ன சொன்னாருன்னா, இல்ல தேர்தல் நடத்தை விதிகள் இப்படி பல விஷயங்கள்லாம் இருந்தது, அதனாலதான் வந்துட்டு நானும் கொஞ்சம் அமைதியா இருந்தேன் அப்படிங்கிற ரீதியில வந்துட்டு சொல்லியிருந்தாரு. அதாவது எடப்பாடி அவர் தான் எங்களுக்கு எல்லாமே அப்படிங்கிற ரீதியில அவருடைய விளக்கமும் இருந்தது. ஆனாலும் அந்த விளக்கமும் எடப்பாடி ஆதரவாளர்களை ஒரு பக்கம் நெளிய வைத்ததுங்க. அது என்னன்னா, எடப்பாடி பொதுச் செயலாளராக ஆன பிறகும் கூட முக்கிய முடிவுகளை கட்சிக்குள்ளார எடுப்பதற்கு ரொம்பவே அவர் வந்து யோசிக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா சிலர் தவறு ஏது செஞ்சாங்கன்னா, அதாவது கட்சிக்குள்ளார களை எடுக்கவும் அவர் ரொம்பவே அச்சப்படுகிறார் அப்படின்னு பொதுவாகவே ஒரு டாக் இருக்குங்க. அந்த டாக்குக்கு வலு சேர்க்கிற மாதிரி எடப்பாடி எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் எங்க கிட்ட கேட்டுட்டு தான் அந்த முடிவை அவர் எடுப்பாரு அப்படின்னு வேலுமணி தன்னுடைய விளக்கத்திலும் பதிவு செஞ்சிருந்தாருங்க. இதுவும் கட்சிக்குள்ளார எக்கச்சக்கமான புகைச்சலை ஏற்படுத்தி இருக்கு. அப்ப அவர் சொந்தமா முடிவெடுக்க மாட்டாரா அப்படின்னும் அவங்களுக்கு எதிரான ஒரு டாக்காக இது மாறியதுங்க. ஆனா இவை எல்லாவற்றுக்கும் பின்னணியாக திமுக பாஜக தான் இருக்காங்க அப்படிங்கிறது தான் அதிமுகவுடைய வலுவான குற்றச்சாட்டா இருக்கு அப்படிங்கிறாங்க அதிமுகவில் இருக்கக்கூடிய சில சீனியர் தலைவர்கள். அட்டாக் அதிமுக, கைகோர்க்கும் திமுக பாஜக, இது அவர்களின் மோசமான அஜெண்டா. அதிமுகக்குள்ளார எந்த விதமான பஞ்சாயத்தும் பிரச்சனையும் இல்லை. எல்லோருமே அண்ணன் எடப்பாடி அவர்களை பொதுச் செயலாளராக ஏற்றுக்கொண்டு அவர் சொல்ற விஷயங்களை நாங்க செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த தேர்தலை, நாடாளுமன்ற தேர்தலை சிறப்பாக அதிமுக செயல்பட்டது. தனியாக நின்று திமுகவுக்கும் பாஜகவுக்கும் டஃப் ஃபைட் கொடுத்திருக்கு அதிமுக. நிறைய ரிப்போர்ட்லாம் நாங்க எடுத்த ரிப்போர்ட்டு அப்படிலாம் பாசிட்டிவா வந்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்து பயந்துதான் வேணும்னே திமுகவும் பாஜகவும் அதிமுகக்குள்ளார பஞ்சாயத்துகள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு, நாற்காலி சண்டை இருக்கு அப்படின்லாம் புதுசு புதுசா கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. நாங்க ரெண்டு பேரும் எதிர் எதிராக நிக்கிறோம்னு வெளியில சொல்லிக்கிட்டாலும் அதிமுகவை பாக்குறப்ப பாஜகவும் திமுகவும் கை கோத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரை விட அதிமுக இன்னும் வலிமையா தான் இருக்கு, அவங்கள பயமுறுத்தி கொண்டுதான் இருக்கு, அவங்களுடைய அஜெண்டா நிச்சயமாக வெற்றி பெறாது அப்படின்னு அடிச்சு பேசுறாங்க அதிமுகவில் இருக்கக்கூடிய சில முக்கியமான மாஜி அமைச்சர்கள். திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு பலகீனமான அதிமுக இங்க தமிழ்நாட்டுல இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. அப்ப அவர்களை கை காட்டியே திமுக தொடர்ந்து இங்க அதிகாரத்துல இருக்கலாம் அப்படிங்கிறது திமுகவுடைய கணக்கு. அதே நேரத்துல பாஜகவை பொறுத்த வரைக்கும் அதிமுக பக்கம் இருக்கக்கூடிய அந்த வலுவான வாக்கு வங்கி அவர்களுக்கு தேவைப்படுகிறது. அது தங்களுக்கு கிடைத்தால் மட்டுமே திமுகவை எதிர்க்கின்ற வலுவான எதிர்கட்சியாகவும் பின்னாடி இங்க ஆளுங்கட்சியாகவும் பாஜக உயர முடியும் அப்படிங்கிறதாலேயே அதிமுகவை தொடர்ந்து ஏதோ ஒரு வகையில டார்கெட் செய்து அரசியல் ரீதியாக அடிக்கக்கூடிய வேலைகளை பாஜகவும் செய்து கொண்டிருக்கு. சோ இந்த இரண்டுமே இப்படி பேசப்படுகின்ற தகவல்களுக்கு பின்னணியாக இருக்கக்கூடியதாகவும் நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். அதனால அதிமுகவும் தங்களுடைய ஸ்டெப்ஸை மிக கவனத்தோடு எடுத்து வைக்கணும். ஏன்னா அதிமுகவை தலைமையை சுற்றி எக்கச்சக்கமான சிக்கல்களும் சவால்களும் இருந்த வண்ணம் இருக்கு அப்படின்னு அதையும் கோடிட்டு காட்ட விரும்புறாங்க அரசியல் விமர்சகர்கள். ஏழு குழப்பங்களால் சூழப்பட்டிருக்கும் எடப்பாடி. முதலாவதாக, எடப்பாடிக்கு ஒத்துழைப்பு கொடுக்காத பெரும்பாலான சீனியர்கள். இரண்டாவதாக, தேர்தல் நேரத்துல முக்கியமான சில மாஜி அமைச்சர்கள் பசையை பெரிய அளவில் இறக்குமதி செய்யாதது. மூன்றாவதாக, தங்களுக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு சீட் தரல, முக்கியமானவர்களுக்கு எதிர்பார்த்தவர்களுக்கு சீட் தரல, இப்படின்னு சீனியர்கள் பலர்கிட்டையும் பல்வேறு அதிருப்தியும் நிலவுகிறது. நான்காவதாக, தொண்டர்கள் பலருக்குமே சரியாக வேலை செய்யாத சீனியர்கள் மீது, மாவட்ட செயலாளர்கள் மீது, மாஜி அமைச்சர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா அவங்க மாவட்டத்துக்குள்ளார ஒரு குட்டி மன்னர் போல, குறுநில மன்னர் போல வந்துட்டு செயல்பட்டு இருக்காங்க. அந்த அதிகாரத்தை பறிக்கணும், இல்லைன்னா அந்த அதிகாரத்தின் மீது கை வைக்கணும், அட்லீஸ்ட் கண்டிப்பாது செய்யணும், இல்லைன்னா தொண்டர்கள் சோர்ந்து போயிடுவாங்க அப்படிங்கிறது அதிமுகவுடைய ரத்தத்தின் ரத்தங்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. ஆனா எடப்பாடி கடும் நடவடிக்கை எடுப்பாரா, குறிப்பா தேர்தல் ரிசல்ட்டுக்கு பிறகு அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதாங்க. ஏன் அப்படின்னா பல்வேறு மாஜிக்களும் முக்கியமான மாவட்ட செயலாளர்களும் அந்த மாவட்டத்துடைய அதிமுக முகமாக அவங்க இருக்காங்க. அப்படி இருக்க அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தாலோ இல்ல மாசேக்களுடைய பதவியை பறிச்சாலோ இல்ல அவங்களுடைய அதிகார எல்லைகளை வந்து குறுக்கினாலோ அது இன்னும் அவர்கள்கிட்ட அதிருப்தியை உருவாக்கி அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் கடும் பாதிப்பையும் கொடுக்கலாம். இது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. இதுதான் ஐந்தாவது காரணமா இருக்கு. ஆறாவதாக, இப்படியெல்லாம் உறுதியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னா அதிமுக இந்த தேர்தலில் கணிசமான தொகுதிகளை வெற்றி பெற்று இருக்க வேண்டும். ஆனா தேர்தலுக்கு பிறகு வரக்கூடிய தகவல்கள் அந்த அளவுக்கு திருப்திகரமாக இல்லை. இன்னும் சொல்ல போனா எடப்பாடி அவருக்கு வந்து நெருக்கமானவர்கள் இன்னமும் உளவுத்துறையில இருந்துகிட்டு தான் இருக்காங்க. அப்புறம் உளவுத்துறையில பணியாற்றிய சில முக்கியமானவர்கள் ரிட்டையர்ட் ஆனாலும் எடப்பாடியோட தொடர்புலையும் இருந்துட்டு இருக்காங்க. அவங்க தனியா எடுத்த ஒரு சர்வேவும் அது மட்டும் இல்லாம அவங்க சோர்சஸ் மூலமாக உளவுத்துறைகிட்ட இருந்து கிடைச்ச ரிப்போர்ட்லயும் கிட்டத்தட்ட எட்டு தொகுதிகளில் மிக மிக மோசமான ரிசல்ட் அதிமுகவுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதாவது அந்த மார்ஜின் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிக அளவுல இருக்கும் அப்படின்னும் ரிப்போர்ட் வந்திருக்குங்க. இதுவும் தலைமையை கவலைப்பட வைத்திருக்கு. ஏழாவதாக, அதிமுக கணிசமான தொகுதிகளை வெல்லாவிட்டால் மீண்டும் ஒருவேளை பாஜகவே ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் நிச்சயமாக அதிமுக கூட்டணியிலிருந்து பாஜகவை கழற்றி விட்டது. அது மட்டும் இல்லாம பல விஷயங்களை பாஜக சொன்ன விஷயங்களை அவங்க வந்து செயல்படுத்தல. இந்த கோபத்தினால் பழி தீர்க்கவும் வாய்ப்பு இருக்கு. அதாவது அதிமுகவுக்கு கடும் நெருக்கடியை அதிகாரத்தின் மூலமாக ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. அப்படி நெருக்கடி ஏற்படுத்தினாதான் அடுத்த இரண்டு ஆண்டுல பாஜக இங்க குறைஞ்சபட்சமாவது தமிழ்நாட்டுல தளம் பதிக்க முடியும். தாங்கள் வந்து ஒரு பிரதான எதிர்க்கட்சியாக மாறவும் அவங்களுடைய ஆசை அதுவா இருக்கு இல்லையா, அதற்கு ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். சோ மூர்க்கமாக நடக்க வாய்ப்புகளும் இருக்கு. இப்படியாக பிரதானமான ஏழு சிக்கல்கள் எடப்பாடி அவர்களை சூழ்ந்திருக்கு. இதை எப்படி சரி செய்வது அப்படிங்கிற கவலையும் குழப்பங்களும் தலைமையை சுற்றி இருந்து கொண்டே இருக்கு அப்படிங்கிறாங்க தலைமைக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய முக்கியமான சீனியர்கள், அவர்களை சோர்ஸுகளாக வைத்திருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள். இதையெல்லாம் கடந்து கட்சியுடைய நிதி மற்றும் விளம்பர விவகாரங்கள்ல வாரிசுடைய தலையீடும் கூட கட்சிக்குள்ளார சில சில சலசலப்புகளையும் ஏற்படுத்தியிருக்கு. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் போல இந்த இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் தீயாக பரப்புரை செய்யல எடப்பாடி, அவருடைய உடல்நிலை, இப்படி பல விஷயங்களும் இருக்கு. இவை எல்லாமே கூட உள்ளுக்குள்ளார பேசப்படுகின்ற ஒன்றாக இருக்குங்க. ஆனால் அதிமுகவினரை பொறுத்த வரைக்கும் சில முக்கியமான நிர்வாகிகள், உணர்வுபூர்வமான தொண்டர்கள் நிச்சயம் இந்த தேர்தலில் அதிமுக தன்னுடைய பலத்தை நிரூபிக்கும். குறிப்பாக எடப்பாடி அவர்கள் தான் எங்களுடைய தலைமை அப்படின்னு ஏற்றுக்கொண்டோம். அதை இந்த உலகத்துக்கு இந்த தேர்தலில் உணர்த்திடுவோம். இப்ப கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்குகளும் அவருக்காக விழக்கூடிய ஒரு வாக்குகளாகத்தான் இருக்கும். சில தொகுதிகளில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அவை எல்லாமே திமுக பாஜகவை ரொம்பவே பதற்றப்பட வைக்கும். அப்புறம் சீனியர்கள் சிலர்கிட்ட வந்து சில வருத்தங்கள் இருக்கலாம் தேர்தல் நேரத்துல. அது எல்லா கட்சியிலையும் இருக்கக்கூடியதுதான். ஒருத்தருக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க, இன்னொருத்தருக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இருந்திருப்பாங்க.
அதை தங்களுக்கு நெருக்கமானவர்கள்ட்ட என்னங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு அவங்க முணுமுணுத்திருக்கலாம். ஒரு குடும்பத்துக்குள்ளார அண்ணன் தம்பிக்குள்ளார சில சலசலப்புகள் வந்தா எப்படி பகிர்ந்துப்பாங்க, என் தம்பி இப்படி பண்ணிட்டான், அண்ணன் இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு. அதுக்காக அந்த குடும்பத்தை உடைச்சிட்டு போற மாதிரி அர்த்தம் கிடையாது. அந்த குடும்ப தலைவர் பதவிக்கு குறி வைக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. இங்க அதிமுகக்குள்ளார சிலருக்கு சில வருத்தங்கள் இருந்தாலும் அதிமுக அப்படிங்கிறதுல எல்லோரும் ஒற்றுமையாகத்தான் இருக்கும். நிச்சயமாக இந்த தேர்தலில் செல்வாக்கை பலத்தை நிரூபிப்போம் அப்படின்னு அடிச்சு பேசுறாங்க அதிமுகவுடைய தொண்டர்கள். நம்ம ஜூவில செய்தியாளர் தம்பி மனோஜ் முத்தரசு கடைசியாக எழுதியிருப்பாரு, பொன்விழா கண்ட அதிமுக பலத்தோடு இருப்பதுதான் தமிழ்நாட்டு அரசியலுக்கு நல்லது அப்படின்னு. உண்மைதான். அதிமுகவுடைய பலம் இங்க ஆரோக்கியமான போட்டிக்கு வழிவகை செய்யும். என்ன செய்ய போகிறார் எடப்பாடி? மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
தமிழகம் எங்கும் கிளைகளை கொண்ட Annamal Institute hotel management and hospital management படிப்பதற்கான அட்மிஷன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. Free uniform, free note books, minimal fees, life time placement மற்றும் Bank Loan வசதிகளும் உண்டு.
விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தொன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.